வணக்கம். டி இருபது உலகக்கோப்பை தொடரில் குரூப் ஒன் பிரிவில் இருந்து அரையிறுதிக்கு முன்னேறும் இரண்டாவது அணி எது என்பதை தீர்மானிக்கும் மிக முக்கியமான ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் வங்காளதேச அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற வங்காளதேச அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்கள் இழப்பிற்கு நூற்றி பதினைந்து ரன்கள் அடித்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக குர்பாஸ் நாற்பத்தி மூணு ரன்கள் அடித்தார். வங்காளதேசம் தரப்பில் ரிஷாத் ஹொசைன் மூன்று விக்கெட்கள் வீழ்த்தினார். இதனை அடுத்து நூற்றி பதினாறு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய வங்காளதேசம் ஆப்கானிஸ்தான் அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியது. அந்த அணியின் முன்னணி பேட்ஸ்மேன்களான தன்சித் ஹசன் மற்றும் சகிப் டக் அவுட்டிலும், கேப்டன் சண்டோ ஐந்து ரன்களிலும், சௌமியா சர்க்கார் பத்து ரன்களிலும் ஆட்டமிழந்து அணிக்கு ஏமாற்றம் அளித்தனர். இதனிடையே இரண்டு முறை மழை குறுக்கிட்டதன் காரணமாக ஆட்டம் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டது. இதனால் வங்காளதேசம் பத்தொன்பது ஓவர்களில் நூற்றி பதினாலு ரன்கள் அடிக்க வேண்டும் என்ற இலக்கு மாற்றியமைக்கப்பட்டது. ஒருபுறம் விக்கெட்கள் சரிந்தாலும் மறுமுனையில் தொடக்க ஆட்டக்காரரான லிட்டன் தாஸ் நிலைத்து விளையாடி அணியை இலக்கை நோக்கி நெருங்க வைத்தார். அரை சதம் அடித்து அசத்திய அவர் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்து போராடியும் அணியை வெற்றி பெற வைக்க முடியவில்லை. முடிவில் பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்கள் மட்டுமே தாக்குப்பிடித்த வங்காளதேசம் நூற்றி ஐந்து ரன்களில் ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அரையிறுதிக்கு முன்னேறி வரலாறு படைத்துள்ளது. சிறப்பாக பந்து வீசி அசத்திய ஆப்கானிஸ்தான் தரப்பில் அதிகபட்சமாக ரஷீத் கான் மற்றும் நவீன் உல் ஹக் தலா நாலு விக்கெட்களை வீழ்த்தி அசத்தினர்.